Coimbatore city, Thudyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை அருகே வனப்பகுதியை விட்டு வெளியே வந்த யானைகள் ஊருக்குள் உள்ள குட்டையில் உற்சாகமாக குளியல் போடும் காட்சிகள் வைரலாகி வருகின்றன. சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து வெளியே வந்த யானைகள் கௌஷிகா நதி பள்ளம் வழியாக வந்தபோது வழி தவறி நரசிம்மநாயக்கன்பாளையம், இடிகரை பகுதிகளில் நள்ளிரவில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை keeranatham it park பகுதியில் 3 யானைகள் சுற்றித் திரிந்ததை அந்த பகுதி மக்கள் கவனித்தனர். தொடர்ந்து அங்கிருந்த குட்டையில் இறங்கி யானைகள் நீரில் விளையாடி உற்சாக குளியல் போட்டன. இதை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக பெரியநாயக்கன்பாளையம் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து யானைகளை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். பகல் நேரத்தில் யானைகளை விரட்ட முடியாததால் யானைகளை இதே பகுதியில் பாதுகாத்து இரவில் வனப்பகுதிக்கு விரட்ட வனத்துறையினர் முயற்சி எடுத்து வருகின்றனர். யானைகள் குளியல் போட்ட காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
ஒரு டைம் வந்தால் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு.
அது கத்துச்சு இப்போ பாத்தியா?
சொல்லுங்க மாமா. ஹலோ, சொல்லுங்க மாமா. இங்கே தான் யானை. சரி சரி, நாங்கள் யானை பிடிச்சிட்டு இருக்கிறோங்க மாமா.